ஹலோ வீவர்ஸ், நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய வகையில தான் நம்முடைய வீட்டுக்கு முன்பாக நாயானது ஊளையிடுகிறது. அப்படி நாயானது ஊளையிட்டால் உடனடியாக அன்றைய நேரத்திலேயே, இல்லை என்றால் அன்றைய நாள் காலை பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்துடுவாங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள்ல இருந்து நம்மளை நாம ஓரளவுக்கு தற்காத்து கொள்ளலாங்க. நாயை போல நன்றி உள்ள ஜீவன் வேறு ஏதும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நாய்களை வளர்க்கக்கூடிய வழக்கமானது இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நாய் அப்படிங்கிறது பைரவருடைய ஒரு வாகனமாகவும் பார்க்கப்படுகிறது. அதனால தான் நாய்க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய ஒரு சக்தியும் இருக்குங்க. அதன் அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற சில அறிகுறிகளை வெளிப்படுத்துதுங்க. ஸோ இனி வருகின்ற நாட்கள் உங்களுடைய வீட்டு முன்பாக நாயானது குலைத்தாலேயோ இல்லைனா வந்து ஊளையிட்டாலேயோ உடனடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்திடுவாங்க. அது எப்படி செய்யணும், மேலும் நாய் ஊளையிடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் நாய் உங்களுக்கு பிடித்த பெட்டாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் உங்களுடைய வீடுகளில் நாய் வளர்க்கக்கூடிய வழக்கமானது இருந்தால் உங்களுடைய நாயுடைய பெயர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய சாஸ்திரத்துல ஒலிகளை இரண்டு விதமாக பிரித்து பார்க்குறோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மங்கள ஒலி அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று அமங்கல ஒலி அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதான் சத்தத்திலும் இரண்டு வகையாக நம்ம பார்க்குறோங்க. சில வகை சத்தங்களானது நம்முடைய காதுல கேட்கும் போது நல்ல சகுனமாகவும், சில சத்தங்கள் கேட்டால் அசுப சகுனங்களாகவும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து கொண்டு இருக்கின்றோம். மேலும் ஒரு சத்தத்தை நம்ம கேட்கும் போது மனதிற்கு இதமாக இருந்தால் அது மங்கள ஒலி என்று அர்த்தமாக சொல்லலாங்க. சில ஒலிகளை கேட்கும் போதே மனதிற்குள் ஒரு விதமான படபடப்பு, பயம், இனம் புரியாத கவலை எல்லாமே தோன்ற ஆரம்பிக்குங்க. இந்த ஒலி நம்முடைய காதுகள்ல விழுவது அவ்வளவு நல்ல சகுனங்களாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படியான ஒரு சத்தம் தான் இந்த நாயானது ஊளையிடுவது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நாய்கள் அழுவதை தான் ஊளையிடுவது அப்படின்னு நம்ம சொல்றோங்க. நாய்கள் மிகவுமே நன்றி உள்ள ஒரு நல்ல ஜீவன் அப்படின்னு சொல்லலாங்க. அதனாலதான் மற்ற ஜீவராசிகளை விட இந்த ஜீவனை அனைவருமே வீட்டுல வளர்க்க ரொம்பவே ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய வீடுகளில் நாய்கள் வளர்த்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அந்த நாய்களுடைய பெயர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நாயானது பைரவருடைய வாகனமாகவே சொல்லப்படுதுங்க. ஆகையால தான் இவைகளுக்கு ஆபத்தை முன்கூட்டியே அறியக்கூடிய ஒரு சக்தி இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. நாம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களாக இருந்தாலும் சரிங்க, இல்லை என்றால் தெருவில் வளரக்கூடிய நாய்களாக இருந்தாலும் சரிங்க, அது அழுது ஊளையிடும் சத்தமானது நம்முடைய காதுகள்ல விழுந்தால் வரவிருக்கக்கூடிய ஆபத்தை நமக்கு முன்கூட்டியே உணர்த்துகிறது என்று அர்த்தமாகுங்க. பொதுவாகவே நாய்கள் ஊளை விட்டாலேயே ஒரு விதமான அச்சமானது நமக்குள்ளேயே ஏற்பட்டு விட்டுருங்க. இது போல நீங்களும் பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் இது போல அழுதால் நமக்கு ஏதோ துன்பம் வரப்போகிறது என்பதை நாம உணர இந்த நாயானது ஊளையிட்டு உணர்த்துகிறது என்று அர்த்தமாகுங்க. அதே போலதான் தெருவில் வளரக்கூடிய நாய்கள் இப்படி செய்தாலும் பெரிய அளவுல இல்லை என்றாலும் ஏதாவது ஒரு துக்க செய்தியோ இல்லைனா வீட்டுல பிரச்சனை போன்ற ஏதாவது ஒரு கெட்ட நிகழ்வுகளோ வருவதாக இருந்தால் இந்த சத்தமானது நம்முடைய காதுகள்ல விழக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஏனென்றால் இந்த நாய்களானது அழக்கூடிய இந்த சத்தமானது எல்லோருடைய காதுலையும் விழாதுங்க. யாருக்கு துன்பம் நேரப்போகிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த சத்தங்களானது கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவேதான் இந்த சத்தம் உங்களுடைய காதுல விழுந்தால் கொஞ்சம் விழிப்புடன் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இப்படி இந்த சத்தம் கேட்டுவிட்டால் நாம உடனடியாக இந்த எளிய பரிகாரத்தை செய்துவிட வேண்டுங்க. இதன் மூலமாக வரப்போகின்ற தீங்களை இருந்து நம்ம தப்பித்து கொள்ளலாம் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அதாவது நம் வீட்டு நாயானது ஊளை விட்டு அழுதாலேயோ இல்லைனா தெரு நாய்கள் அழுந்தாலேயோ ஒரு டம்ளார்ல கொஞ்சமா மஞ்சள் கலந்து கொண்டு அதுல சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகையும் சேர்த்து நாயின் மீது தெளித்து நம் வீட்டை சுற்றியும் தெளித்து வாசற்படியில ஒரு கற்பூரத்தை ஏற்றி விட வேண்டுங்க. இது நம்முடைய வீட்டு நாய் இரவில் அழுதால் அந்த நேரமே செய்தால் மிகவுமே நல்லது. இல்லை என்றால் விடிந்ததும் முதல் வேலையாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்துட்டு வரலாம். ஒருவேளை தெருவில் வளரக்கூடிய நாய் இப்படி அழுதால் உங்களுடைய வீட்டை சுற்றி மட்டும் இந்த தண்ணீரை தெளித்து கற்பூரம் ஏற்றி வைத்தால் போதுங்க. ஏனென்றால் நம்ம போய் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நாய் மீது இந்த தண்ணீரை தெளிக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வெறும் இந்த தண்ணீரை தயார் பண்ணிட்டு, அதாவது ஒரு கிளாஸ் தண்ணீரில் பார்த்தீங்கன்னா மஞ்சளையும் அதே போல் கடுகையும் கலந்து இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றி தெளித்துட்டு வாசப்படியில் பார்த்தீங்கன்னா ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைத்துட்டு எந்த பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் வந்து க உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த இஷ்ட தெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு எதுவாக இருந்தாலும் விலக்கி விலக்கி விட்டுரு, எங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த கற்பூரத்தை உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் ஏற்றி வைத்து விடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு வரவிருக்கக்கூடிய ஆபத்தை இந்த எளிய பரிகாரத்தின் மூலமாக தடுத்து கொள்ளலாம் அப்படின்னு ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னா நம்பப்பட்டு வருதுங்க. இது எல்லாமே ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் நம்பிக்கைகளும் இருக்குங்க. இதன் அடிப்படையில இது போன்ற விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இந்த விஷயங்களை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் நீங்க நாய்கள் ஊளையிடுவதை சாதாரணமாக எடுத்துப்பீங்களா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியே உங்களுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு விதமான பயமானது ஏற்படுமா அப்படிங்கிறதையும் மறக்காம எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
மேலும் பொதுவாகவே பூனையை சகுன சாஸ்திரத்துல அபசகுணமாக கூறப்படுவது. ஒரு நல்ல காரியத்திற்கு வெளியே செல்லும் போது பூனை குறுக்கே வந்துவிட்டால் போகின்ற செயல்ல தடை ஏற்படும் என்று காலம் காலமாகவே நம்பப்பட்டு வருதுங்க. அதே போல பைரவருடைய வாகனமாக விளங்கக்கூடிய நாயானது சகுன சாஸ்திரத்தின்படி சுப சகுனமாக கூறப்படும். இவ்வகையில நாயானது மனிதர்களுக்கு எந்த மாதிரியான ஆருடத்தை பலனாக கூறும் என்ற சுவாரஸ்ய தகவலையும் நம்ம பார்க்கலாங்க. அதாவது உங்களுடைய ஜாதகத்தின்படி நீங்க சிறைவாசம் அனுபவிக்க நேரிடும் என்று இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சமயத்துல உங்களை நாய் கடித்து விட்டால் அந்த தோஷமானது நீங்கி விடுமாம். பைரவருடைய அருள் கிடைக்க பெற்று அந்த கண்டத்துல இருந்து நீங்க தப்பித்துக் கொள்வீர்களாம். இந்த காலத்துல நாய் கடித்தால் மிகவும் ஆபத்தான விளைவுகள் ஏற்படும். ரேபிஸ் போன்ற கொடிய தொற்றுக்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அக்கால ஆருடத்துல இது நல்ல பலன் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நீங்க நல்ல காரியத்திற்காக சென்று கொண்டு இருக்கும்போது மனதுல ஒரு எண்ணமானது தோன்றுங்க. செல்லும் காரியம் வெற்றி பெறுமா இல்லை என்றால் தோல்வி பெறுமா என்று அப்போது ஒரு விதமான குழப்பங்களானது இருக்குங்க. ஆனா அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நாயானது உங்களுடைய கண்கள்ல பட்டால் அந்த நாயை பாருங்க. அது உங்களை பார்த்து ஏழு முறை குரைத்தால் நீங்க செல்லக்கூடிய காரியம் அமோகமாக வெற்றி தான். ஏழுக்கு மேலே குரைத்தால் தோல்வியானது அடையும் அப்படின்னு சகுன சகுன சாஸ்திரத்துல சொல்றாங்க. ஏழுக்கு கீழே குரைத்தால் ஆருடமானது பலிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதுவே நீங்க பார்க்கக்கூடிய நாயானது கட்டப்பட்டு குரைத்தால் இந்த கணக்கு எல்லாம் பொருந்தாதாம். இந்த நாய் வால் ஆட்டினால் நடக்கக்கூடிய செயலானது நன்மையில முடியுமாம். நாயின் உருவப்படம் கூட ஆருடம் சொல்லுமாம். ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா என்று குழப்பமான மனநிலையில இருக்கும்போது நாய் உருவப்படம் எங்கேனும் ஏதோ ஒரு இடத்துல நீங்க பார்க்க நேர்ந்தால் கட்டாயம் வெற்றி தானாம். தொலைக்காட்சி, தொலைபேசி, கணினி, புத்தகம் என்று எந்த ரூபத்திலையும் நாயை நீங்க பார்த்தால் உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைத்தது போலதானாம். அதாவது நீங்க பெண் பார்க்க செல்கிறீர்கள் என்றால் போகிற வழியில நாய்கள் கூட்டமாக குரைத்து கொள்ளாமல் விளையாடி கொண்டு இருப்பதை பார்க்க நேர்ந்தால் பெண் அமைந்துவிடும் என்கிறது ஆருடம். அதே போல கொடுத்த கடன் வசூலிக்க செல்லும் போது இரு நாய்கள் காதல் கொண்டு இருந்தால் வாரா கடனும் எளிதில் வசூலாகும் என்கிறது சகுன சாஸ்திரம். நாய் தன்னுடைய குட்டியுடன் எதிரில் வருகிறது என்றால் நீங்க புதிதாக வாங்க நினைத்து இருக்கக்கூடிய பொருளானது கட்டாயம் வாங்கி விடுவீர்கள் என்று அர்த்தமாகும். வீட்டில் விரும்பி வளர்க்கப்படும் நாய் நன்றாக இருந்தால் உங்களுடைய வீடு வறுமையின் பிடியில என்றும் சிக்காதாம். வளமுடன் எப்போதும் இருக்க முடியுமாம். அந்த நாய் சில நேரத்துல திடீரென வித்தியாசமாக செயல்பட்டால், அதாவது குரலில் மாற்றம் காணுதல், சரியாக சாப்பிடாமல் இருப்பது, மேல உத்திரத்தை அடிக்கடி பார்ப்பது போன்றவற்றை செய்தால் வீட்டில் யாருக்காவது நோய் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய செல்ல நாய் திடீரென கேட்காமல் அடம் பிடித்தால் உங்களுக்கு சோதனை வரும் காலமானது நெருங்குவதை உணர்த்துகிறது. அதே போல உங்க நாய் வீட்டை விட்டு சென்று விட்டால் கடன் தொல்லையில் சிக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தமாகுங்க.
இப்படி ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக சொல்லப்படுது. வழக்கு பஞ்சாயத்து என்று எதிரிகளை பார்க்க செல்லும் போது நாய்கள் கூட்டமாக சண்டையிட்டு கொண்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய எதிரிகள் தொல்லை ஓய ஆரம்பிக்கும். நாய் என்பது பைரவருக்கு உரிய அம்சமாகும். பாதுகாப்பிற்கு மனிதனை நம்புவதை விட நாயை நம்புவது மேல். அந்த அளவிற்கு நன்றி மறவா தெய்வீக அம்சம் பொருந்திய நாயானது ஆருடத்திலும் பங்கு கொள்கிறது என்பது வியக்கத்தக்க விஷயம்தான். நாயை வைத்து ஆருடம் பார்க்க வேண்டும் என்றால் நீங்க பார்க்கக்கூடிய நாய்க்கு மூணு வயதிற்கு மேல் இருக்க வேண்டும். மூணு வயதிற்கு உட்பட்ட குட்டி நாய் ஆருடத்திற்கு பொருந்தாது என்கிறது சகுன சாஸ்திரம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.